நாளை தலைமுறை சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கோழிகளுக்கு குடற்புழு நீக்கம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நம்முடைய பதிவுகளை பார்க்குறதுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கோழிகளுக்கு குடற்புழு நீக்கம் அவசியமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மொதல் குடற்புழு என்ன என்ன, அது எப்படிப்பட்ட பாதிப்புகளை கோழிகளுக்கு ஏற்படுத்துது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த குடற்புழுனா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இன்டர்னல் பேரசைட்ஸ், அதாவது அக ஒட்டுண்ணி வகையை சார்ந்தது. இந்த புழுக்கள் வந்து ஒரு உயிரினத்தோட ஒரு குடலோட உட்பகுதியில் வந்து ஒட்டிக்கிட்டு அதிலிருந்து தனக்கு தேவையான சத்துக்களை வந்து உறிஞ்சி வந்து வாழுது. இந்த குடற்புழுவான என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டை புழுக்கள், உருளை புழுக்கள், நாடா புழுக்கள், அப்புறம் நுரையீரலில் சில புழுக்கள், அப்புறம் வந்து லிவரில் கல்லீரல்லையும் சில புழுக்களும் இருக்குது. இது பொதுவாக மனுஷங்களுக்கு மாதிரி தான் ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகளையும் இந்த குடற்புழுக்கள் வந்து தாக்கும். இந்த குடற்புழுவோட தாக்கம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, இந்த குடற்புழுவோட முட்டைகள் வந்து மண் தரையில் தான் வந்து இருக்கும். இந்த மண் தரைக்கும் இந்த கால்நடைகளோட வாய்க்கும் இடைப்பட்ட இடைவெளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதாலும், கால்நடைகள் தன்னுடைய உணவை வந்து பெரும்பாலும் மண் தரையிலிருந்து எடுத்துக்கொள்றதுனாலும் இந்த குடற்புழுவோட தாக்கம் வந்து மனுஷங்களை விட கால்நடைகளுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த கால்நடைகளுக்கு வந்து உள்ளே வந்து உணவு எடுத்துக்கொள்ளும் போது இந்த குடற்புழுவோட முட்டை வந்து வயிற்றுக்குள்ளே போய் அது புழுவாக மாறி அது உடல்லையே வந்து அப்படியே வளர ஆரம்பிச்சிருது. இந்த குடற்புழுக்கள் கோழிகளுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிகளுக்கு கொடுக்குற தீவனத்தின் சத்துக்களை வந்து இந்த குடற்புழுக்கள் எல்லாமே உறிஞ்சிறதுனால இந்த கோழிகளுக்கு வந்து முழுமையான சத்துக்கள் வந்து கிடைக்கிறதில்ல. இதனால் கோழிகளோட உடல் எடை வந்து அதிகரிக்காது, கோழிகள் வந்து மெலிஞ்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சத்துக்கள் குறைவினால் இரத்த சோகை வந்து கோழிகளுக்கு ஏற்பட்டு கோழி பார்க்குறதுக்கு வெளிரி நிறத்தில் காணப்படும். இந்த குடற்புழுவால் தாக்கப்பட்ட கோழிகள் வந்து சரியாக தீவனம் எடுக்காது. சில நாட்களுக்குள்ளே இந்த மாதிரி கோழிகள் வந்து நோயினால் வந்து தாக்கப்படும். இந்த பொதுவாக இந்த கோழிகள் பாதிக்க குடற்புழுவால் பாதிக்கப்பட்ட கோழிகள் வந்து தொடர்ந்து கழிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அது தண்ணீர் மாதிரி கழிச்சல் இருக்கும், வேறு வெள்ளை கழிச்சலோ எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து இறை சாப்பிடும், அதோட வளர்ச்சி ஜாஸ்தி இருக்காது. இந்த மாதிரி கோழிகள் இருந்துச்சுன்னா அது குடற்புழுவால் தாக்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா சில கோழிகள் வந்து சைஸில் அப்படியே குன்றி காணப்படும். அதோட எச்சத்துலேயும் வந்து புழுக்கள் வந்து வெளியேறும். இதை பார்த்து நம்ம வந்து இது குடற்புழுவினால் தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். பெரும்பாலும் வந்து குடற்புழுவால் தாக்கப்படுற கோழிகள் வந்து நீண்ட காலமாகவே வந்து கொஞ்சம் வீக்காகவே இருக்கும். அதை வச்சு கவனிக்கும்போது அது குடற்புழுவினால் தாக்கப்பட்ட கோழிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த குடற்புழுவோட தாக்கம் வந்து எப்படி இருக்கும், இல்லை எப்படி வந்து சத்துக்களை உரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில வகை நாடா புழு இப்படிப்பட்ட புழுக்களோட தலையில் வந்து ஒரு நீட்சி மாதிரி இருக்கும், இந்த கொசுவில் இருக்கிற மாதிரி. அது என்ன பண்ணுன்னா அந்த குடலில் வந்து அந்த நீட்சியை வந்து கொத்தி வச்சுக்கிடும், ஊசி போட்ட மாதிரி குத்தி உள்ளே வச்சுக்கிடும். அப்படி வச்சுக்கிட்டு இந்த குடல்ல இருந்து தேவை தனக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த புழுக்கள் வந்து உறிஞ்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த நம்ம குடற்புழுவுக்கு என்னென்ன மாதிரியான மருந்துகளை கொடுக்குறோம், இல்லை அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சிறு குடலில் வந்து இந்த மருந்துகள் போய் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த குடலை வந்து சுருங்கி மறுபடியும் விரிய வைக்கும். இப்படி சுருங்கி விரிய மாறி மாறி வைக்கும்போது அந்த குடற்புழு குத்தி வச்சிருக்கிற அந்த இது வந்து வித்ட்ராவல் ஆகி அந்த புழு வந்து எச்சம் வழியாக வெளியேறிடும். இப்படி தான் அந்த மருந்து வந்து வேலை செய்யுது. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த குடற்புழுக்களை வந்து கொன்னும் இறந்தும் அது வந்து வெளியேறிடும். இப்படிப்பட்ட முறையில் தான் வந்து வந்து குடற்புழுக்கள் வந்து வெளியேறுது. இந்த குடற்புழுக்களை சரிப்படுத்துறதுக்கு நம்ம வந்து என்னென்ன மாதிரியான முறைகளை பயன்படுத்தணும்னா, இயற்கை முறையும் இருக்குது, இதில் வந்து நம்ம வந்து அலோபதியில் இருக்கக்கூடிய மருந்து முறையும் இருக்குது. இந்த அலோபதியில் பார்த்திங்கன்னா அல்பண்டசோல் இல்லை ஃபென்பண்டசோல் இல்லை அல்பமார் அப்படிங்கிற இதில் வந்து டானிக்ஸ் வடிவில் கிடைக்குது. இதை வந்து ஒரு கோழி, பெரிய கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோழிக்கு அரை எம்எல், இல்லை குஞ்சுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குஞ்சுகள் இருந்துச்சுன்னா ஒரு இரு இருபது எம்எல் இதை வந்து தண்ணியில் கலந்து வந்து கொடுத்துக்கலாம். அப்புறம் ஹைடெக் ஐவர்மெக்டின் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்படிப்பட்ட மருந்துகளை நம்ம வந்து குடற்புழு நீக்கத்துக்காக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட மருந்துகளை வந்து ஒரே மருந்தாக தொடர்ந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குடற்புழுக்களுக்கு ரெசிஸ்டண்ட் ஏற்படுத்திடும். அப்படி அப்படி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அடுத்த டைம் அந்த மருந்தை கொடுக்கும்போது அந்த கோழிகளுக்கு அந்த அந்த குடற்புழுக்கள் வந்து அந்த மருந்துக்கு வந்து வேலை செய்யாது. அதை நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் அந்த குடற்புழுக்கள் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இயற்கையில் இதை சரிப்படுத்துறதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு முறை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம் கொழுந்து, குப்பைமேனி இலை, இது ரெண்டையும் அரைச்சி நீங்கள் வந்து தண்ணியிலையும் கலந்து கொடுக்கலாம். இல்லை வந்து கோழிகளுக்கு வந்து உருண்டையாகவும் உருட்டி கொடுத்துக்கலாம். இது சின்ன அளவில் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி கொடுக்கலாம். நிறைய அதிக அளவில் எண்ணிக்கை உள்ள கோழிகள் பண்ணுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் வந்து தண்ணியில் கலந்து இதுகளை வந்து கொடுக்கலாம். என்னென்ன மாதிரியான நேரங்களில் நம்ம வந்து குடற்புழு நீக்கம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் காலையில் தான் இந்த இதில் செய்யணும். அப்படி செய்யும்போது எப்படிப்பட்ட நேரமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவனம் வயிற்றில் உள்ள எச்சம் எல்லாம் வெளியேறின நேரமாக இருக்கணும். வயிறும் வந்து எம்டியாக இருக்கணும். வேறு எந்த தீவனமோ தண்ணியோ கொடுக்கக்கூடாது. அப்படி பார்த்தா வெறும் வயிற்றில் தான் இந்த குடற்புழு நீக்கத்தை நம்ம செய்யணும். குடற்புழு நீக்க மருந்து கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு மூணு மணி நேரத்துக்கு பிறகு தான் தண்ணீர் தீவனம் கொடுக்கணும். அது வரைக்கும் தண்ணீர் தீவனம் வந்து கொடுக்கக்கூடாது. இந்த குடல் எம்டியாக இருந்தால் தான் அந்த பூச்சிகள் குடற்புழுக்கள் எல்லாமே வெளியேறும். அப்புறம் இயற்கையில் வேறு என்னென்ன முறையில் நம்ம வந்து குடற்புழு நீக்கம் ப செய்யலாம் அப்படின்னா, இந்த சவுண்டல், அதாவது சூபா புல்லுன்னு சொல்லுவாங்க, இந்த மரத்துலேருந்து ஒரு காய் காய்க்கும். இந்த காயிலேருந்து நெத்து அந்த விதைகளை வந்து எடுத்துக்கணும். இந்த சவுண்டல் விதைகளை எடுத்துக்கிட்டு அதை விட இரு மடங்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு நாள் இரவு முழுவதும் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணீரை இருத்து கோழிகளுக்கு நம்ம வந்து குடப்புழு நீக்கத்துக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் பப்பாளி விதைகளை வந்து நம்ம குடற்புழு நீக்கத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த பப்பாளி விதை வந்து ஒரு நல்ல முறையில் குடற்புழுக்களை வெளியேற்றுறதுல ஒரு சிறந்த பங்கு வகிக்கி. அப்புறம் பூசணி விதைகளையும் நம்ம வந்து குடற்புழு நீக்கத்துக்காக நம்ம பயன்படுத்தலாம். இது ரெண்டையுமே அரைச்சி தண்ணியில் கலந்து நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுக்கும்போது குடற்புழு நீக்கத்துக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் மணத்தக்காளி வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இதையும் நம்ம வந்து குடற்புழு நீக்கத்துக்காக பயன்படுத்தலாம். இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினாலே போதும். ஒவ்வொரு முறையும் வேறு வேறு இதை நம்ம கிடைக்கக்கூடியதை பயன்படுத்தி நம்ம குடற்புழு நீக்கம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குடற்புழு நீக்கம் செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தை வந்து எல்லா சத்துக்களையுமே கோழிகள் வந்து முழுமையாக எடுத்துக்கிடும். இதோட வளர்ச்சிங்கிறது பாதிக்கப்படாது. இந்த குடற்புழு நீக்க செஞ்சதுக்கு அப்புறம் கோழிகள் நல்ல தீவனம் எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதோட வளர்ச்சியே வந்து நல்ல முறையில் இருக்கும். இதனால் நமக்கு வளர்ச்சி குன்றி அந்த மாதிரி எதுவுமே காணப்படாது. நமக்கு தீவனத்தோட செலவுகளும் வேஸ்ட் ஆகாது. அதனால் குடற்புழு நீக்கங்கிறது கோழிகளோட வளர்ச்சியில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. அதனால் இந்த குடற்புழு நீக்கம் சின்ன விஷயந்தான். ஆனால் இதை நம்ம கரெக்டான நேரத்தில் செய்யும்போது நமக்கு ஒரு கோழி வளர்ப்பில் ஒரு நஷ்டம் இல்லாமல் ஒரு நல்ல வழிமுறையை நம்ம பண்ண முடியும். அப்புறம் இந்த குடற்புழு நீக்கத்துக்கு பார்த்திங்கன்னா ஆகிற செலவுகளும் ரொம்ப கம்மி தான். ஆனால் அதை வந்து நம்ம எப்பப்போ செய்யணும் அப்படின்னிங்கன்னா, குஞ்சுகளில் ஒரு ஒன்றரை மாதத்தில் இந்த குடற்புழு நீக்கத்தை செய்யணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையும் இந்த குடற்புழு நீக்கத்தை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா கோழிகள் நல்ல ஆரோக்கியத்தில் வளரும். நம்ம வேறு எதுவும் பண்ண முடியலன்னா கூட ரெகுலராக இந்த வேப்பம் கொழுந்து இதுகளை கொடுத்துட்டே இருக்கும்போது குடற்புழுவோட தாக்கம் வந்து பெ பெரிய அளவுக்கு இருக்காது. இந்த குடற்புழு நீக்க மருந்துகளை நம்ம இந்த கோழிகளுக்கு மட்டும் இல்லை, மற்ற எந்த கால்நடைகளுக்குனாலும் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.